அனைவருக்கும் மாலை வணக்கம். எழுத்து மற்றும் கவிதா பதிப்பகம் இணைந்து நடத்தக்கூடிய திருமதி சவுந்தரா கைலாசம் இலக்கிய பரிசு போட்டியில் என்னையும் விகடன் பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு நீலகண்டன் அவர்களையும் பாண்டிச்சேரி பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் மிகச்சிறந்த கூர்மையான விமரிசகர் முனைவர் ரவிக்குமார் ஆகிய எங்கள் மூவரின் சார்பாக இன்றைக்கு இந்த மேடையில் நான் நிற்பதற்கு பெரிதும் காரணமாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா திரு ப சிதம்பரம் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரவேற்புரை வழங்கியிருக்கக்கூடிய கவிதா பதிப்பகத்தினுடைய சொந்தக்காரர் திரு சேது.சொக்கலிங்கம் அவர்களே, எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம் என்று சொல்லுவதைப் போல மிகச்சிறந்த தலைமை பொறுப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆற்றொழுக்கான ஆங்கில தமிழ் இலக்கிய நடைக்கு சொந்தக்காரரான இந்திய தேசிய காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாங்களெல்லாம் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு அற்புதமான ஆளுமை ஐயா திரு ப சிதம்பரம் அவர்களே, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்று சொல்லக்கூடிய அளவில் என்றும் வள்ளுவரின் வாக்கின் வழி நின்று நீதியை நிலைநாட்டி இன்றைக்கு ஆத்மார்த்தி என்ற ஒரு எழுத்தாளரை இந்த சபையில் அறிமுகம் செய்து அவருக்கு அவர் எழுதிய தேவதாஸ் என்ற நாவலுக்கு பரிசும் வழங்கி கௌரவிக்க வந்திருக்கக்கூடிய நீதியரசர் திரு ஆர்.மகாதேவன் அவர்களே, உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என தெள்ளு தமிழில் வான்புகழ் கொண்ட வள்ளுவத்தின் செல்வாக்கை உரை கண்டார் யாவரும் கடவுள் வாழ்த்து என வரைய அதனையே அறிவு வணக்கம் என அகிலத்துக்கு பறைசாற்றி தனது வைர வரிகளால் வான் உயர ஏற்றி ஆளும் தமிழின் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களே, உங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழ் பாக்கடலை தமது நாவால் கடைந்து தமிழமுதும் ஊட்டி வரும் நற்றமிழ் நாவரசி உலக தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரி முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்களே, மேனாள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரும் கணையாழி பத்திரிகையினுடைய ஆசிரியருமாக மரபுக்கும் நவீனத்துக்கும் இடையே உள்ள இடைவெளியை இணைக்கக்கூடிய அற்புதமான மனிதநேயமிக்க சிந்தனையாளர் மாண்புமிகு திரு மா ராஜேந்திரன் அவர்களே, எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, சான்றோர்களே, ஆன்றோர்களே, வானத்தின் நட்சத்திரம் என திரண்டு இவ்வரங்கினை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் தமிழ் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கு எழுத்து இயக்கத்தின் சார்பாக திரு ஆத்மார்த்தி என்ற எழுத்தாளரை இந்த மேடைக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏறத்தாழ எங்களுக்கு பனிரெண்டு நாவல்கள் வந்திருந்தன. அந்த பனிரெண்டு நாவல்களில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய இரண்டு நாவல்களை மட்டும் நான் இங்கே சுருக்கி சொல்ல விரும்புகின்றேன். அந்த வகையில் குறிப்பாக வேனில் என்ற ஒரு நாவல், அதற்கு அடுத்து தேவதாஸ் என்ற ஒரு நாவல். நிறைய நாவல்கள் வந்திருந்தன. நேரம் கருதி நான் அவற்றையெல்லாம் சொல்ல விரும்பவில்லை. இந்த வேனில் என்ற நாவல் இன்றைக்கு கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய வரலாற்றை, ஒரு கருவாடு விற்கக்கூடிய ஒரு பெண் எப்படி வாழ்க்கையில் முன்னேறி வருகிறாள் என்று சொல்லுவதாக அமைந்த ஒரு நாவல். ஆனால் அது உண்மையிலேயே சிறந்த நாவல் தான், இல்லை என்று சொல்ல முடியாது. அதை தாண்டி இன்றைக்கு ஆத்மார்த்தி எழுதிய தேவதாஸ் என்ற நாவல் ஏன் நாங்கள் பனிரெண்டு நாவலில் ஒன்றாக தேர்வு செய்தோம் என்று சொன்னால், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி மூன்று சதவிகிதம் என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. இந்த மாதிரியான மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை கவனிப்பதில் தமிழ் சமூகமோ தனிப்பட்ட முறையில் அந்த பெற்றோர்களோ தவறிவிட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக தேவதாஸ் என்ற ஒரு மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தையை மையமாக வைத்து எழுதப்பட்டதனால் இந்த நாவலை நாங்கள் தேர்வு செய்தோம். அதிலும் குறிப்பாக ஒரு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி லாட்ஜ் என்ற ஒரு லாட்ஜை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு கதையாக, அதிலும் குறிப்பாக அன்னத்தாய் என்ற ஒரு பெண்மணி, விதவை பெண்மணி, ஒரு ரோட்டு ஓரத்துல இட்லி கடை வைத்து நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய குழந்தை இந்த தேவதாஸ். இதை படிக்கும் பொழுது மனசுல உண்மையிலேயே ரொம்ப சஞ்சலமாக இருந்தது. ஒரு ஆண் குழந்தையை கணவன் இல்லாத, மலேரியாவுக்கு பலியாகி போன தன்னுடைய கணவன் இல்லாத சூழலிலும் இந்த குழந்தையை வளர்த்து எடுக்குவதற்கு அவள் இட்லி கடை நடத்தி மிகப்பெரிய ஒரு அந்த இடத்திலேயே ஒரு பெரும் பேறு பெற்ற ஒரு பெண்மணியாக இருக்கிறாள் என்பதுதான் அந்த கதையினுடைய அறிமுகமாக இருக்கிறது.
அந்த வகையில் அந்த பெண்ணினுடைய அறியாமை என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால், ஐந்து வயது வரையில் அந்த குழந்தை மனநலம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாத தாயாக இருக்கிறது. அந்த இடத்தை படிக்கும் பொழுது மனசு ரொம்ப கனத்தது. ஒரு தாயாக நாம் அந்த பெண்ணினுடைய மனதிலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால் உண்மையில் ஆத்மார்த்தி அவர்கள் அந்த இடத்தில் மிக நன்றாக அதை எழுதியிருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, ஒரு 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 கட்டத்தில் அந்த குழந்தை வந்து கேட்கும், என்ன நடக்குது என்பது தெரியாமல் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்து விடும் பொழுது அந்த ஆசிரியர் ஒரு வருடமாக அந்த குழந்தையினுடைய நடவடிக்கையை பார்த்துவிட்டு, உங்கள் குழந்தை சாதாரணமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கு திறமை இல்லை, அவர் சிறப்பு பள்ளியில் படிக்க வேண்டிய குழந்தையாக இருக்கிறார் என்று அந்த ஆசிரியர் சொன்ன பொழுது உடைந்து போகிறாள். மனம் கனத்து அழ ஆரம்பிக்கிறாள். அதன் பிறகு ஒரு நான்கைந்து நாட்களுக்கு அந்த குழந்தையினுடைய நடவடிக்கைகளை கவனிக்கும் பொழுதுதான் தெரிகிறது அந்த குழந்தை ஆசிரியர் சொன்னதை போல இருக்கிறது என்று. இன்றைக்கும் பல வீடுகளில் நீங்கள் அப்படி பார்க்கலாம். இதில் என்ன ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அன்னத்தாயினுடைய கணவர் பால பால பாலகிருஷ்ணன் இறந்து விட்டார் என்றாலும் கூட ஒரு தாயாக தனித்துவமாக அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு அவள் முடிவெடுக்கிறாள். பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் என்னால் அனுப்ப முடியாது, என்னால் பணம் கட்ட முடியாது என்று சொல்லி. ஆனால் அப்படி தன்னுடைய முந்தானைக்குள்ளேயே அந்த குழந்தையை முடிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவள் வளர்த்து எடுத்து வரக்கூடிய அந்த பகுதி அந்த சிட்டி லாட்ஜ் ஒற்றிய பகுதியாகவே இருக்கிறது. அந்த சிட்டி லாட்ஜினுடைய அண்ணாச்சி என்று சொல்லக்கூடிய உரிமையாளரும் அவருடைய மகன் சக்தியும் இவனுக்கு மிகுந்த பாசத்தை காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காலம் நகர்கிறது. அந்த ஒரு பகுதியை மட்டுமே சுற்றி வரக்கூடிய பையன் அவன். ஒரு கட்டத்தில் அன்னத்தாய் ஒரு கல்யாணத்துக்கு போய்விட்டு திரும்பி வரும் பொழுது மயக்கம் போட்டு இறந்து விடுகிறாள். இந்த குழந்தைக்கு தன்னுடைய தாய் இறந்து போன அந்த உணர்வு இல்லை. அம்மா ஏன் இப்படி படுத்திருக்குன்னு கேட்கிற இடமெல்லாம் உண்மையிலேயே மனசை ஒரு மாதிரி ஆட்டி வச்சிருச்சு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அடுத்த ஊர் கொண்டு போய் பழக்க வச்சு கூட்டிட்டு வருவாங்க, அதுவரை நீ எங்களோட இருன்னப்போ மனசே இல்லாம தான் அந்த குழந்தை அம்மாவை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த உடலை கோவிந்தா கோவிந்தா என்று தூக்கும் பொழுது கூட அதற்கு எதுவும் தெரியவில்லை என்று இந்த யதார்த்தமான ஒரு வாழ்வியல் சித்திரம் என்பது அவர் எங்கு இதை கவனித்தார் என்று தெரியவில்லை. அதை மிக அழகாக அதில் பதிவு செய்திருக்கிறார். இவருடைய ஒரு இடத்தை நான் குறிப்பிட்டு சொல்லணும். பக்கம் இருபத்தி நாலுல ரொம்ப இந்த பையனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை ரொம்ப ஆத்மார்த்தி ரொம்ப கூர்மையாக அதை பதிவு செய்திருக்கிறார்.
உணவை பார்த்தால் சாப்பிடலாம் என்று தோன்றும். மற்றவர்களைப் போல எனக்கு பசிக்கிறது என்று கேட்க மாட்டான், போதும் என்று சொல்லவும் மாட்டான். திடீர் திடீரென்று வயிறு நிறைந்து இருக்கும் போதும் மறுபடி சாப்பிட ஆரம்பித்து இரண்டு வாய் உள்ளே போவதற்குள் உமட்டிக்கொண்டு வாந்தி எடுப்பான். உட்கார்ந்த இடத்திலேயே சிறுநீர் கழித்து விடுவான். தூக்கத்தின் நடுவே சத்தமாக சிரித்து எதையாவது நீள நீள வாக்கியங்களை பொருளின்றி அணைத்தபடி பெரும் குரல் எடுத்து அழுவான். இது கனவு, இது நிஜம் என்று பிரித்தறிய தெரியாது. இப்படியான இந்த ஓட்டத்திற்குள், கதை ஓட்டத்திற்குள் இந்த தேவதாஸ் பற்றிய அறிமுகம் என்பது படிப்பவர்களை, வாசகர்களை கொஞ்சம் அசத்தி பார்க்கிறது, உலுக்கி பார்க்கிறது, அதட்டி பார்க்கிறது. ஓ, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இப்படி இருந்தால் நாம் அப்படி வைத்துக் கொள்ளக்கூடாது, கவனமாக அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இந்த கதை முழுக்க அவர் சொல்லியிருக்கக்கூடிய பல விஷயங்கள், இதுல ரெண்டு மூணு கதாபாத்திரங்கள் மிக முக்கியமான கதாபாத்திரங்கள். பவளம், பூபாலன் என்று சொல்லக்கூடிய ஒரு இரண்டு கதாபாத்திரங்கள். இந்த பவளம் என்று சொல்லக்கூடியவள் ஒரு திருட்டு தொழிலிருந்து தப்பித்து மதுரைக்கு வந்து அன்னத்தாயோடு அடைக்கலமான ஒரு பெண்மணி. அன்னத்தாய் இறந்த பிறகு தேவதாசை காப்பாற்றக்கூடிய பெண்மணியாகவும் அவள் தான் இருக்கிறாள். அந்த அடிப்படையில் ரொம்ப கூர்மையாக இந்த கதாபாத்திரங்களை அவர் அந்தந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டே வருகிறார். இறுதியாக இந்த குழந்தை என்ன செய்வது என்று அறியாமல் பவளத்தோடு இருந்து கொண்டிருக்கிற சூழலில் பூபாலன் என்ற ஒரு போலீஸ் காவல் துறை அதிகாரியை, காவலரை அவள் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பாக காதலிக்கிறாள். அவன் ஏமாற்றி விடுகிறான் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் அவன் தப்பித்து போவதற்காக அந்த பெண்ணை ஒரு நயவஞ்சகம் செய்து பழி வாங்கிவிட்டு வேறு ஒரு திருட்டு கேஸ்ல அவளை மாட்டிவிட வேண்டும் என்று சொல்லி ஏற்பாடுகள் செய்யும் பொழுது இந்த தேவதாசை அழைத்து கொண்டு அவள் கொல்லம் போகலாம், ஏற்கனவே ஒரு ஹாஸ்டலுடைய வார்டன் கொடுத்த அந்த அட்ரஸ் வச்சுக்கிட்டு கொல்லத்துக்கு போயிடலாம், இந்த குழந்தையை தனியாக விட வேண்டாம் என்று சொல்லி போறான். அப்படி போகும்போது இந்த குழந்தையும் அழைத்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்து உட்கார வச்சுட்டு எடுத்துட்டு போன துணிகளை எல்லாம் கையில கொடுத்துட்டு டிக்கெட் எடுக்க போயிட்டு வரா. அதுக்குள்ள அந்த பையன் காணா போறான். ஆனாலும் ஒரு நம்பிக்கையோடு அந்த பெண் அந்த ரயிலில் ஏறி விடுகிறாள். இந்த பையன் பவளத்தை தேடி பார்த்து விட்டு அங்கு இல்லை என்று அறிந்து பசி எடுக்கவே பக்கத்தில் நின்று கொண்டிருந்த குட்ஸை தாண்டி அந்த பக்கம் போகலாம் என்று அந்த குட்ஸில் ஏறி விடுகிறான். அந்த குட்ஸும் நகர்ந்து விடுகிறது.
இவ்வளவுதான் அந்த கதை. அம்மாவும் அன்னத்தாயும் இந்த சக்தி என்ற அண்ணாச்சினுடைய மகன் வரும் வரையில் நான் காத்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி அந்த குட்சிலேயே பயணப்படுவதாக இந்த கதை முடிகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு ரயிலில் ஏறினா யாராவது அக்கம் பக்கத்தில் ஏதோ கொடுத்து பசியாத்துவாங்க. குட்ஸில் ஏறி பயணப்படக்கூடிய ஒரு மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கை என்பது துயரம் நிறைந்த வாழ்க்கை என்பதை இந்த கதையில் பதிவு செய்திருந்ததால் தான் நாங்கள் இதை இந்த சவுந்தரா கைலா திருமதி சவுந்தரா கைலாசம் இலக்கிய பரிசுக்கு தேர்ந்தெடுத்தோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நாவல் குறித்த மதிப்புரை வழங்குமாறு முனைவர் பேராசிரியை பர்வீன் சுல்தானா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.